வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. வெங்கட் பிரபு மாநாட்டுக்கு பின் எடுத்த கஸ்டடி, பிக் டிம், மன்மதலீலை என எந்த படமும் கை கொடுக்கவில்லை. வெங்கட் பிரபுவுக்கு கோவா சரோஜா, சென்னை 28 போன்ற ஜாலியான படங்கள் மட்டும்தான் கை கொடுக்கும். அவரிடம் சரக்கு தீர்ந்தது என பல பேச்சுகள் வந்தது. வெங்கட் பிரபு பலமுறை அஜித்தை நேரில் சந்தித்ததும் அவருக்கு கதைகள் ரெடி பண்ணியும் மங்காத்தா படத்துக்கு பிறகு இன்று வரை அஜித் செவிசாய்க்காமல் இருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேல் வெங்கட் பிரபு வெவ்வேறு படங்களை சென்று விட்டார். அஜித்திடமிருந்து எந்த ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸும் வரவில்லை. இந்த நிலையில தான் எதிர்பாராத விதமாக விஜயிடமிருந்து அழைப்பு வந்தது. இவர்கள் கூட்டணியில் கோட் படம் 99% முடிந்துவிட்டது. விஜய் ஒரு மாதத்துக்கு முன்பே அவருடைய போர்ஷனை இந்த படத்தில் முடித்து விட்டார். இப்பொழுது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் போய்கொண்டிருக்கின்றது. இந்த படத்தில் நிறைய VFX காட்சிகள் இருக்கின்றது. அதற்கான படத்தின் வேலைகள் இன்னும் இழுத்துக்கொண்டே இருக்கிறது. VFX தொழில்நுட்பம் மற்றும் AI போன்ற நவீன டெக்னாலஜியால் இந்த படத்தில் இறந்து போன விஜயகாந்தை மீண்டும் திரையில் காட்டுகிறார்கள். ஏற்கனவே இந்த படத்துல விசில் போடு பாடலை விஜய் தான் பாடியுள்ளார். அது மட்டுமின்றி கோட் படத்தில் இன்னொரு பாடலையும் விஜய் தான் பாடியிருக்கிறார். அந்த பாட்டின் வரிகள் மிகவும் பிடித்து போகவே வெங்கட் பிரபுவிடம் சண்டை போட்டு பாடியுள்ளார் தளபதி. வெங்கட் பிரபுவுக்கு இதில் விருப்பம் இல்லையாம். இந்த பாட்டு ஜூன் 22ஆம் தேதி விஜய் பிறந்தநாள் அன்று வெளிவரப் போகிறதாம். சரி, யாரெல்லாம் விஜயினுடைய பர்த்டேக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.